ஜெயம். ஓம் நமோ நாராயணாய லக்ஷ்மி நாராயணாய ஞானானந்தமயம் தேவம் நிர்மல ஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானம் ஹயக்ரீவ முபாஸ்மஹே. வணக்கம் ஜோதிட நண்பர்களே, ஸ்ரீ தர்மசாஸ்தா ஜோதிட நிலையம் ASTRO NANDHA SALEM. இன்று நாம் காண இருக்கும் பதிவு பனிரெண்டு ராசிகளுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடம் மே மாதம் ஒன்றாம் நாள் நடக்க இருக்கும் குரு பெயர்ச்சியின் பலன்களை பார்ப்போம். குருவின் பெயர்ச்சி என்றாலே நாம் அனைவர் மனதிலும் ஒருவித சந்தோஷமும் தன்னம்பிக்கையும் ஏற்படுவது இயற்கையே. ஏனெனில் குரு பகவானே அனைவருக்கும் அனைத்து சுப விஷயத்திற்கும் காரணமாக திகழ்கிறார். திருமண சுபகாரியம், குழந்தை பேறு, தனப்பிராப்தி, பண வரவு, தெய்வ அருள், கண்டத்திலிருந்து மீளுதல், நோயிலிருந்து காப்பாற்றப்படுதல், இன்னும் பல விஷயத்தில் நல்ல விஷயத்திற்கு காரணமாக இந்த குரு பகவானின் அமைப்பு விளங்குவதால் இந்த குருவின் பெயர்ச்சியை நாம் எதிர்பார்ப்பது இயற்கையே. இயற்கை முழு முதற் சுப கிரகமான மிகவும் ஒளி பொருந்திய கிர கிரகமாக இந்த குரு பகவான் சுபத்தன்மை கொண்ட கிரகமாகவும், இந்த குரு பகவான் நாம் பிறந்த ராசிக்கு, அதாவது நாம் பிறந்த ஜென்ம ராசியிலிருந்து எண்ணும் பொழுது ராசியிலிருந்து ரெண்டு, ஐந்து, ஏழு, ஒன்பது, பதினொன்று ஆகிய இடங்களில் குருவின் பெயர்ச்சி நடக்கும் காலங்கள் மிகவும் யோகமான அதிர்ஷ்டமான காலங்கள் என சொல்லப்படும். இதையே குரு பலம் வியாழ நோக்கம் என்றும் கூறுவர். இந்த குரு பகவான் தாம் தான் அமர்ந்த வீட்டிலிருந்து அம் ஐந்தாம் வீட்டையும் ஏழாம் வீட்டையும் ஒன்பதாம் வீட்டையும் பார்வையிடுவார். இந்த குருவின் பார்வை கோடி தோஷ நிவர்த்தி என்பது நாம் அனைவரும் அறிந்த விஷயமே. ஆக அந்த குருவின் பார்வையை பெறும் ராசிகளும் மேலும் குருவின் பார்வையை பெறும் கிரகங்களும் சுபத்தன்மை அடைகின்றன, பலம் அடைகின்றன, பாவத்தன்மையிலிருந்து விடுபடுகின்றன என்று நாம் அறியப்பட வேண்டும். இந்த குருவின் பெயர்ச்சியினால் ஒரு கெட்ட கிரகம் நல்ல தன்மையாகவும் மாறும் அமைப்பும், ஒரு கெடுதல் செய்யும் அமைப்பை கொண்ட ஒரு இடமும் நல்ல இடமாக மாறும் அமைப்பும் இந்த காலகட்டத்தில் நிகழும். ஆக குருவின் பார்வை என்பது அவ்வளவு மிக விசேஷமான தன்மை கொண்டது. சரி, நாம் இப்பொழுது தனுசு ராசிக்கு, அதாவது காலபுருஷ தத்துவத்துக்கு மேச ராசியிலிருந்து ஒன்பதாவது ராசியாக விளங்கக்கூடிய தனுசு ராசிக்கு இந்த குருவின் பெயர்ச்சி எவ்வாறு உள்ளது என நாம் காண்போம். இந்த குருவின் பெயர்ச்சி தனுசு ராசிக்கு ஆறாம் வீட்டிற்கு வருகிறது. அதாவது ஏப்ரல் மே மே ஒன்றாம் தேதி பகல் ஒரு மணி அளவில் நடக்க இருக்கும் குரு பெயர்ச்சி மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அங்கு ஒரு வருட காலம் இருக்கிறார். இந்த குரு பகவான் சித்திரை இருபது முதல் வைகாசி இருபது வரை அஸ்தமன தோஷத்தில் இருப்பதால், அஸ்தங்கம் என்றால் சூரியனுடன் மிகவும் நெருங்கி இருக்கும் பொழுது அந்த குருவின் பலம் இல்லாமல் இருக்கும். ஆக அந்த காலத்தில் குருவின் பலன் வராது. அதற்கு பிறகு அந்த குருவின் பலன்கள் நமக்கு கிடைக்கப்பெறும். அதே போல புரட்டாசி இருபத்தி மூணு முதல் தை இருபத்தி ரெண்டு வரை உள்ள காலங்கள் குருவின் வக்ர நிலை காலமாகும். இந்த வக்ர நிலை காலம் சில விஷயங்கள் நல்ல விஷயங்களையும் ஏற்படுத்தி தரும், கெடுதல்களையும் ஆபத்தையும் நீக்கி தரும் அமைப்பும் கொண்ட அமைப்பாக அந்த காலகட்டங்கள் திகழும். ஆக கணக்குக்கு அதாவது ஒன்று ஆறு ஒன்று அஞ்சில் குரு பெயர்ச்சி ஆனாலும் கூட அதோட முழுமையான பலன் தரக்கூடிய காலமாக ஒன்று ஆறிலிருந்து நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்பொழுது அஸ்தங்க தோஷம் நீங்கி குரு பகவான் பலன் தர ஆரம்பிப்பார். சரி, இப்பொழுது இந்த தனுசு ராசிக்கு குருவின் பெயர்ச்சி எவ்வாறு என நாம் காண்போம். ராசியாதிபதியாகவே குரு பகவான் விளங்குகிறார். தனுசு ராசிக்கு அதிபதி குரு பகவானே. அந்த ராசிக்கு நான்காம் அதிபதி கல்வி, வீடு, வாசல், வண்டி, வாகனம், சுகம், தாயார், அக்கம் பக்கம், சுய தொழில், இன்னும் ஏராளமான அனைத்து விஷயங்களையும் கொண்ட நாலாம் வீட்டிற்கு அதிபதியும். ராசி என்பது நமது எண்ணங்கள், மனசு, உடல், இவ்வாறு மிக முக்கியமான இடங்களுக்கு அதிபதியாக திளங்கக்கூடிய இந்த குரு பகவான் தனுசு ராசிக்கு ஆறாம் வீடான ரிஷபத்தில் பெயர்ச்சியாகிறார். அதாவது கடந்த காலத்தில் ஒரு ஏழரை எட்டு வருடங்கள் ஏழரை சனியில் பிடியில் இந்த தனுசு ராசிக்குள் இருந்து பலருக்கு பலவிதமான இன்னல்கள், அதாவது வயதிற்கு தகுந்தாற் போல, ஜாதகத்திற்கு தகுந்தாற் போல அவர்களுக்கு பிரச்சனையை ஏற்படுத்தி கொடுத்திருக்கும். திருமணம் ஆக ஆகாதவர்களுக்கு திருமண தடை, திருமணம் ஆனவர்களுக்கு கணவன் மனைவி பிரச்சனை ஏற்பட்டு பிரிவு, மேலும் அதிலிருந்து விடுபடும் அமைப்பு, தொழில் உத்தியோகத்தில் ஒரு நிலையில்லா தன்மையும், வேலைவாய்ப்பு இல்லாத தன்மையும், குடும்பத்தில் நிம்மதியற்ற நிலைமைகளும், பல உடல் உபாதைகளும், நிறைய ஒவ்வொரு வயதினருக்கு தகுந்தாற் போல பிரச்சனைகளை தனுசு ராசிக்காரர்கள் சந்தித்திருப்பார். அவருடைய ஜனன ஜாதகத்தை பொறுத்து இதனுடைய தாக்கங்கள், வீரியங்கள் அதிகமாகவும் குறைவாகவும் இருந்திருக்கும். சரி, கடந்த காலத்தில் ஒரு வருடம் குருவின் பயிற்சி ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் இருந்தது. நல்ல குரு பயிற்சி தானே, நல்லபடியாக அமைந்திருக்கும் என்று நாம் நம்பியிருப்போம். உண்மைதான். ஆனால் அனைத்து தனுசு ராசியார்களுக்கும் விடிவு காலம் வந்து விடவில்லை. ஒரு நூறு சதவீத விருச்சிக ராசி சாரி நூறு சதவீத தனுசு ராசிக்காரர்களுக்கு ஐம்பது விழுக்காடு கொண்ட தனுசு ராசிக்காரர்களுக்கு மட்டுமே நன்மைகள் நடந்தது.
மற்ற ஐம்பது சதவீத ராசிக்காரர்களுக்கு இப்பொழுது நடக்க இருக்கும் அந்த குரு பெயர்ச்சி தொழில் இல்லாதவர்களுக்கு தொழில் உத்தியோகத்தையும், சுப விரய செலவுகளையும், தனப்பிராப்தி, குடும்ப மேன்மை ஆகியவற்றை ஏற்படுத்தி தருவார். எவ்வாறு என நாம் விரிவாக காண்போம். அதே போல இந்த ஆறாம் இடத்தில் அமரும் இந்த குரு பகவான் உங்களுடைய பத்தாம் வீடான கன்னி வீட்டை பார்ப்பார். பத்தாம் வீட்டை குரு பகவான் பார்க்கும் பொழுது, பத்தாம் வீடு என்பது தொழில், உத்தியோகம், நம்முடைய அனைத்து முக்கியமான க நம்ம வேலை உத்தியோகம் செய்து சம்பாதித்தால் தான் அனைத்தும் சாதிக்க முடியும். வேலை இருந்தாலே நம்ம அனைத்து எல்லா விஷயத்திலும் சாதித்து கொள்ளலாம் என்பது அனைவரும் அறிந்த விஷயமே. அதுபோல உத்தியோகம் புருஷ லட்சணம். புருஷ லட்சணம் என்பது பழைய காலம். உத்தியோகம் என்பது நம்முடைய ஆண் பெண் இருவருக்குமே முக்கியமான லட்சணம். ஆக அதாவது இருவரும் சம்பாதிக்கும் காலமாக இருப்பதால் இருவருக்கும் உத்தியோகம் என்பது மிக மிக முக்கியமான அமைப்பாக கொண்டதால் அந்த உத்தியோகஸ்தானத்தை குரு பார்ப்பதால் உத்தியோகம் இல்லாதவர்களுக்கு உத்தியோகம் கிடைக்கும். உத்தியோகத்தில் அல்லல் பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு அந்த அல்லல்கள் தீரும். அதே போல நல்ல இடங்களுக்கு மாற்றங்கள், அதாவது பணியிடை மாற்றங்கள் ஏற்படும் என்று நினைத்து கொண்டிருப்பவர்களுக்கு வரும் காலங்கள் நல்ல இடத்தில் கம்பெனிகள் மாற்றி அமைத்து கொடுத்து உத்தியோக உயர்வை ஏற்படுத்தி தரும். இது அனைத்தும் பத்தாம் இடத்தின் குருவின் பார்வையை செய்து தரும் என்பதில் எல்லளவும் மாற்றம் இல்லை. ஆக நீங்கள் தைரியமாக இருக்க வேண்டிய காலமே. குரு ஆறில் மறைந்து உள்ளார், குரு பலம் இல்லை என்று பொதுவாக அனைவரும் சொல்லுவார் சொல்லுவார். ஆனால் அது அவ்வளவு சாத்தியம் கிடையாது. அதாவது குருவின் பார்வைப்படும் இடங்கள் விருத்தி அடையும். ஆக அந்த ப இடங்களுக்கு உண்டான விஷயங்கள் நமக்கு நிச்சயம் கிடைத்தே தீரும் என்று நாம் அறியப்பட வேண்டும். ஆக மேலும் இந்த குரு பகவான் பத்தாம் வீட்டை பார்த்து தொழில் உத்தியோகத்தில் மேன்மையை தர வல்லவராக இருப்பார். அதுக்கு அடுத்ததாக உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் வீட விருச்சக வீட்டை குரு பகவான் பார்வையிடுகிறார். விரய விரயஸ்தானம் என்று மட்டும் நம்ம எடுத்து கொடுக்கக்கூடாது. அயன சயன போகஸ்தானம் மற்றும் விரயஸ்தானம், சுப விரைவு நமது மிகவும் முக்கியமான நாம் நிம்மதியாக சயனம் கொள்ளும் இடம். நாம் நிம்மதியாக சயனம் கொள்ள வேண்டும் என்றால் நமக்கு நிம்மதியான ஒரு அமைப்பு இருந்தால் மட்டுமே நல்ல தூக்கம் ஏற்படும். ஆக அந்த அயன சயன ஸ்தானத்திற்கும் விரயஸ்தானத்திற்கும் குருவின் பார்வையில்தால் சுப விரய செலவுகள். சுப விரய செலவுகள் என்பது நாலாம் அதிபதி ஆறில் வரும்பொழுது கடன்பட்டு, நாலாம் அதிபதி நான் சொன்னது வீடு வாசல் வண்டி வாகனம் அசையும் அசையா சொத்துக்கள் போன்ற விஷயங்களை நான் சொன்னேன் அல்லவா? அதுபோல் அந்த விஷயத்திற்காக சில கடன்கள் ஏற்பட்டு சுப விரய செலவுகளாக ஏற்படலாம். அதாவது இடம் உள்ளவர்களுக்கு இடத்தில் வீடு கட்டும் அமைப்போ, அதே போல் இடம் இல்லாதவர்களுக்கு ஏதோ ஒரு மண்மனை வாங்கும் அமைப்போ போன்றவற்றும், ஒரு கட்டிய வீடோ வாங்கும் அமைப்போ, அது போன்ற விஷயங்கள், வண்டி வாகனத்தை வாங்கும் அமைப்பு போன்றவற்றை இந்த குருவின் பார்வை நாலாம் அதிபதியாக இருந்து ஆறாம் இடத்தில் கடன் சம்பந்தப்பட்ட இடத்தில் இருந்து விரயஸ்தானத்தை பார்ப்பதால் சுப விரய கடன்கள் நாலாம் இடத்து விஷயத்தை சுப விரய கடனாக ஏற்படுத்தி மன மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தருவார். பன்னெண்டாம் இடம் என்பது தங்களுக்கு தெரிந்தது, வெளிநாடு, வெளியூர், மாநிலம் போன்றவற்றை குறிக்கும். வெளிநாடு முயற்சி என்பவர்களுக்கு பத்தாம் இடத்தையும் பன்னெண்டாம் இடத்தையும் சுபகிரக பார்வையான குருவின் பார்வை பார்ப்பதால் வெளிநாடு போன்றவற்றிற்கு முயற்சி செய்தவர்களுக்கு டக்கென்று வரும் ஒன்று ஆறு முதலே விசா, பாஸ்போர்ட் போன்றவற்றில் எந்த தடையில்லாமல் கிடைத்து வெளிநாடு செல்லும் அமைப்பும் மற்றும் அங்கு வேலை கிடைத்து செட்டில் ஆகும் அமைப்பும் மிக சிறப்பாக அமையும். ஆக குருவின் பார்வை பத்தாம் வீடு பன்னெண்டாம் வீடுக்கு விழுவதால் மிக சிறப்பான காலகட்டமாக இந்த காலகட்டத்தை நாம் நாம் கொள்ள வேண்டும். சரி, அடுத்ததாக உங்களது ராசிக்கு ரெண்டாம் வீடான மகர வீட்டை குரு பார்க்கிறார். தனகாரகர் குரு பகவான் தனஸ்தானத்தை பார்க்கிறார். ஆக தனப்பிராப்தி உண்டு, குடும்ப மேன்மை உண்டு, குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் தீர்க்கப்படும், மேலும் தாராள பணவரவு உண்டு, வாக்கு வன்மை உண்டு போன்றவற்றில் முன்னேற்றம் உண்டு. ஆக இவை அனைத்தும் மிக சிறப்பாக இருந்தாலே தங்களுக்கு மன மகிழ்ச்சியும் மன நிம்மதியும் ஏற்படும். நல்ல தூக்கங்கள், நிம்மதியான ஒரு உடல் ஆரோக்கியமும் மேம்படும். ஆக இந்த காலகட்டங்கள் யோக காலகட்டம் என்றுதான் நம்ம சொல்ல வேண்டும். பலருக்கு அஞ்சு ஏழு ஒம்பது போன்ற இடங்கள் குரு பகவான் வந்து பலன்களை தருவதை விட இந் இது போன்ற ஆறாம் இடம் இந்த மறைவு ஸ்தானங்கள் இருந்து பலன் தரும் பொழுது, அவர் பார்வைப்படும் இடங்கள் விருத்திப்படுத்தும் பொழுது மிக யோகமாகவே இருப்பதை நாம் கண்ணார நாம் கண் கண்டிருக்கிறோம். ஆக இந்த ஆறாம் இடத்து குரு பார்வை சுப விரய கடனுக்காக சுப கடன் பட்டு கடன் அமைக்கும் அமைப்பையும் ஏற்படுத்தி தருவார். புது கடன்களை ஏற்படுத்தி பழைய கடன்களை அடைத்து புது குறைந்த வட்டியில் புது கடனை ஏற்படுத்தி அதை கட்டும் அமைப்பும் நிம்மதியாக தொழில் அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுத்து தனப்பிராப்தியும் ஏற்படுத்தி தருவார் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. ஆக நீங்கள் இந்த காலகட்டத்தில் மிக சிறப்பான அமைப்பிலே இருப்பீர்கள். அதே போல இந்த ஏழரை சனியின் காலங்கள் எந்த பிர பிரச்சனையும் இல்லை. மூன்றாம் இடத்து சனி பகவான் உங்களுக்கு யோகத்தை அள்ளி தருவார். ஆக இப்பொழுதுதான் உங்களுக்கு ஏழு வருடங்கள் எட்டு வருடங்கள் அனுபவித்த தொல்லைகளிலிருந்து விடிவு காலம் ஏற்பட்டு தொழில் உத்தியோகம் கிடைக்கும்.
சுய தொழிலுக்காகவோ அல்லது வீடு வாசல் வண்டி வாகனம் போன்ற அனைத்து விஷயத்திற்கு சுப கடனாக பெற்று சுப விரயங்கள் ஏற்படும். ஆக இந்த காலத்தை தாங்கள் பயன்படுத்தி கொள்வது மிக சிறப்பு. ஆக இந்த குருவின் பயிற்சி காலத்தில் தாங்கள் வியாழக்கிழமை குரு பகவானுக்கு கொண்டை கடலை மா சாற்றி மஞ்சள் நிற வஸ்திரங்கள் உடுத்தி நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு கொண்டு வரவும், பிராமணர்களுக்கும் மற்றும் மதிப்பிற்குரிய ஒரு அமைப்பில் உள்ள பெரியோர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் தங்களால் முடிந்த உதவி உதவி என்பதை விட சேவைகள் என்று சொல்லலாம், சேவைகள் செய்து வரவும் இந்த ஒரு வருட காலம் மிக அற்புதமாகவே உங்களுக்கு அமைத்து தரும். குருவின் வக்ர காலங்கள் நான் சொன்னேன் இல்லம்பா, அந்த காலத்திலும் நன்றாகவே இருக்கும். புரட்டாசி இருபத்தி மூணு முதல் தை இருபத்தி ரெண்டு வரை அந்த நான்கு ஐந்து மாதங்கள் சிறப்பான காலகட்டம்தான். அந்த காலத்தில் அந்த காலத்தில் திருமணம் ஆகாதவர்களுக்கு அந்த காலத்தில் திருமணம் நடந்தேறி வரும். குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு அந்த காலத்தில் குழந்தை பேர் ஏற்படும் ஆகிய அமைப்பு உள்ளது. ஆக இந்த குரு பெயர்ச்சி சிறப்பான குரு பெயர்ச்சியாக அமைந்து உங்களுக்கு சிறப்பாக யோகமான சந்தோஷமான நிம்மதியான அமைப்பை தரும் என்பதில் ஐயமில்லை. சரி ஜோதிட நண்பர்களே, இன்ற பதிவு தங்களுக்கு பிடித்தமாக இருந்திருந்தால் லைக் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும், லை ஆல் என்னும் பட்டனை அழுத்தவும், ஷேர் செய்யவும். மீண்டும் அதிக அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.